வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் முழு சந்திர கிரகணம் என்று சொல்லக்கூடிய ரத்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் எங்கு தெரியும், சந்திர கிரகணத்துக்கு உண்டான நேரம் என்ன, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்க வேண்டியவை எவை, செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிற பத்தின ஒரு ஷார்ட் வீடியோல தான் நம்ம இங்க பார்க்குறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்தியாவில் நிகழவுள்ள முழு சந்திர கிரகணம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி எண்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடிக்கிறது. பொதுமக்கள் வெறும் கண்களால் பார்க்கலாம். சென்னை பிர்லா கோளரங்கில் தொலைநோக்கியில் பார்வையிடவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சூரியன், பூமி, சந்திரன் போன்றவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் நிகழ்கிறது. அந்த நேரத்தில் பூமியின் நிழல் நிலவின் மீது விழுந்தால் அது சந்திர கிரகணம் அல்லது நிலவு மறைப்பு என்று அழைக்கப்படுகிறது. நிலவு முழுமையாக பூமியின் நிழல் பகுதியில் மறைவது முழு சந்திர கிரகணம் ஆகும். இன்று இரவு சந்திர கிரகணம் நிகழவுள்ளது. இது நம் நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் இதை காணலாம். ஒன்பது ஐம்பத்தி ஏழு பகுதி கிரகணமாக துவங்கும் இந்த கிரகணம் சந்திரன் இருண்ட கருநிழல் பகுதிக்கு நுழையும். அந்த கிரகணத்தை எளிதாக காணலாம். இரவு பதினொன்னு ஒன்னு முதல் நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பத்தி மூணு மணி வரை சந்திரன் முழுமையாக மறையும். அதிகாலை ஒன்னு இருபத்தி ஆறு மணிக்கு சந்திரன் கரு நிழல் பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேறும். அதிகாலை இரண்டு இருபத்தஞ்சுக்கு புற நிழல் பகுதியை விட்டு வெளியேறும். இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்தலாம். கோயில்கள் கிரகண நேரத்துக்கு முன்பாகவே நடைகள் அடைக்கப்படும், தரிசனம் வழங்கப்பட மாட்டாது. ஏனென்றால் கிரகணத்தின் போது வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் மிகவும் கொடுமையானது மற்றும் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் கிரகண நேரங்களில் கோயில்கள் நடை சாத்தப்பட்டிருக்கும். அதே போல் வீட்டில் உள்ள தண்ணீர், அரிசி, பருப்பு போன்ற பொருட்களின் மீது தர்பைப்பில்லோ அல்லது துளசியை இட்டு வைப்பது மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அதே போல் கிரகண நேரங்களில் கர்ப்பிணி பெண்கள் கூர்மையான கத்தி, நகம் வெட்டுவதோ தவிர்க்க வேண்டும். அது இல்லாமல் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்துக்கு முன்பேகவே உணவு அருந்திவிட்டு கிரகணம் முடியும் வரை எந்தவித ஆகாரமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது இல்லாமல் அவர்கள் வெளியே வரவும் கூடாது. கிரகண நேரத்தில் அந்த கதிர்வீச்சுகள் குழந்தையை பாதிக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும். அது இல்லாமல் இந்த கிரகணத்தின் போது செய்யக்கூடியவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொள்வது, மந்திரங்கள் சொல்வது, கிரகணம் முடிந்த பிறகு வீடு, கோயில்கள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு பரிகாரங்கள் செய்த பின்பே கோயில்கள் நடை திறக்கப்படும். அது இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் குளித்துவிட்டு கடவுளை தரிசனம் செய்துவிட்டு உணவு அருந்துவது மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் தான் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.